ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தில் நடிச்சு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த ஒரு முடிவை தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்களாம். அப்படி தளபதி விஜய் சார் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, ஸோ தற்பொழுது என்ன ஒரு நியூஸ் வந்து வெளியாக இருக்கு அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விஜய் சார் அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஸோ தொடர்ந்து அரசியலில் மட்டும் இருக்கலாமா அல்லது சினிமாவில் நடிக்கலாமா அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, எல்லாருக்குமே தெரியும் ஜனநாயகன் திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்காக தளபதி விஜய் சார் தற்பொழுது தீவிரமாக அரசியலில் ஈடுபட்டு வர்றாங்க. இது ஒரு புறம் இருக்கும் நிலையில தற்பொழுது ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதன்படி தன்னோட ரசிகர்களின் ஆசையை நிறைவேற்றும் வகையில ஜனநாயகன் திரைப்படத்திற்கு அடுத்ததாக தளபதி விஜய் சார் இன்னொரு கதையை, அடுத்த படத்திற்கான கதையை கேட்கும் வேலையில ஈடுபட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஒருவேளை தளபதி விஜய் சார் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு பிறகு இன்னும் ஒரு திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது தேர்தலுக்கு அப்புறம் தான் இருக்க அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. இன்னும் டிவிகே கட்சியோட வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முடியாம இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால அடுத்த வருடம் தேர்தல் முடிந்த பிறகுதான் உண்மையாக இருந்தால் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த படம் இருக்கா இல்ல ஜனநாயகன் திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் அப்படின்றக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் கன்ஃபார்ம் பண்ண அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. Thank you.